இருபத்தி மூணு மொழிகளில் திருக்குறளை கொண்டு போகிறதும், நாம் எப்படி பிரெஞ்சு கற்றுக்கிறேன், ஜாப்பனீஸ் கற்றுக்கிறேன், ருசிய மொழி கற்றுக்கிறேன் அப்படின்னு பேசுகிறோமோ அந்த மாதிரி வெளிநாட்டில் இருப்பவர்கள் தமிழை கற்றுக்கொள்ள வேண்டும்ங்கிற ஒரு எண்ணத்தை கொண்டு வந்ததுக்கு காரணம் தமிழ் தொன்மையான மொழிங்கிறத அவர் உணர்ந்தார். இவங்களை மாதிரி கதை விடுறதுக்காக அந்த வேலையெல்லாம் பண்ணலை, அவர் உணர்ந்தார். மோடி தமிழுங்கிறத வந்து நேசிக்கிறாரு, நேசித்து அதை முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறார். அதுல வேற ஏதாவது மொழியில போய் நான் வந்து கன்னடா எனக்கு பிடிக்கும்னு அவர் சொல்லலாம், அரசியல்வாதி அப்படின்னு தான் சொல்லுவான். ஆனால் கன்னடா வந்து தொன்மையான மொழி அப்படின்னு அவர் என்னைக்கும் சொன்னதில்லை. மலையாளம் தொன்மையான மொழின்னு அவர் சொன்னதே கிடையாது. இதுக்கு மட்டும்தான் அந்த உண்மை உண்டு. சமஸ்கிருதத்துக்கும் தமிழுக்கும் மட்டும்தான் அந்த உண்மை உண்டு. சமஸ்கிருதம் அழிஞ்சு போச்சு, ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கோங்க, நல்லா நிம்மதியா இருங்க, ஒன்றும் குழப்பமே இல்லை. மந்திரங்கள் ச சமஸ்கிருதத்தினுடைய நோக்கமே ஆண்டவங்கிட்ட பேசுறதுக்கு தான், உங்ககிட்ட பேசுறதுக்கு இல்லை. அதை நான் பார்த்துக்கிறேன். தமிழ் தொன்மையான மொழி, இங்க இருக்கக்கூடியதெல்லாம் எல்லா இடத்துக்கும் போகணுங்கிறதுல மோடி உண்மையிலே ஆர்வமாக தான் இருக்கு.